When he was walking ahead of me, எனக்கு வந்து தோணுச்சு this is the person for me அப்படின்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு- ஒரு ஐபேடு, ஒரு ஃபோன் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோம்னா பெருசாகவே ரியாக்ஷன் இருக்காது. ஓ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வந்து என்னடா.
நான் வந்து லிட்ரலி என்னோட என்கேஜ்மெண்ட்க்கு கெஸ்ட் மாதிரி தான் போனேன். நான் இவங்களோடயே அவர் சொல்ற கதை முதற்கொண்டு எல்லாத்துக்குமே அவ- அ- ஏதாவது ஒண்ணு காட்டுறாருன்னா அதுக்குமே ஒரு ரியாக்ஷன், அவரு ஒரு ரியாக்ஷன் ஒன்னு மைண்ட்ல வச்சிருப்பாரு. ஐயோ எப்படி கொடுக்கணும்னு சொல்ல, அதையும் சொல்லிடுவேன், நான் கொடுத்துறேன் அதே மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கும்.
Hi hello aval vikatan viewers, நான் உங்க ஹர்ஷா. ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா karthik subbaraj sir அவர்களையும் அவரோட வைஃப் சத்யா அவர்கள் ரெண்டு பேரையும் தான் பார்க்க போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம்.
நல்லா இருக்கும்.
ஸோ நீங்க வந்துட்டு நாங்க ஒரு டாக்டர்னு கேள்விப்பட்டோம். ஸோ டாக்டர் டைரக்டர் காம்போ எப்படி செட் ஆகுது ஃபர்ஸ்ட்? எப்படி how did it happen ma'am?
Actually he met me in my friends common friends wedding. அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்பரண்ட்லி அவர் பேசிட்டு இருப்பார், ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டுட்டு இருப்பாரு போல. என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒரு நாள் சொன்னான்.
Ah
தென் எங்க வீட்டில் எனக்கு மேரேஜ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னு உடனே he asked me to meet this guy before that happens. சரின்னு சொல்லிட்டு we just I called phone பண்ணி வர சொன்னேன். வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க, என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்தாங்க, பார்த்தாங்க. That evening he proposed marriage.
Arranged love marriage ஆயிடுது இல்லை எனக்கு புரியலையே.
இல்லை, என்னன்னா எப்போ எனக்கு வந்து பர்த்டே வந்து மார்ச் நைன்டீன்த் அந்த மாதிரி பர்த்டே. அன்னைக்கு நான் பெங்களூர் போயிருக்கேன். அப்போ வந்து காலையில் எங்கள் அப்பா வந்துட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து என்ன பண்ண போற, என்ன பிளானு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, இன்னும் நாளே முடியணும், அது முடிஞ்சிட்டா என்ன பண்ண போற, முடிஞ்சிட்டு ஜெயிச்சா உடனே உடனே படம் கிடச்சி படம் கிடச்சிருமா அப்படின்னு. இல்லை, அது படம் கிடைக்கலனா ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். சரி, அப்போ நாங்கள் பொண்ணெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம், ஏன்னா உனக்கு அந்த கல்யாண ஏஜ் வருது. நான் சொன்னேன், வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஒரு அப்பா அம்மாவை பிடிச்சி பயங்கரமாக திட்டிட்டேன் நான்.
அப்பா பையன் சண்டை.
ஏன்னா வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகலாம் படம் பண்ணுறதுக்கு, பத்து வருஷம் ஆகலாம், பட் ஆனால் நான் வந்து படம் பண்ணதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த கல்யாண டாபிக் மட்டும் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மார்ச் நைன்டீன்த் சொல்கிறேன், ஓகேவா?
ஆ
சொல்லிட்டு ஒரு I think twenty first two days கழிச்சு பெங்களூர்லேயே வந்து படத்துக்கு போகிறோம். ஏதோ ஒரு ஏதோ விண்ணை தாண்டி வருவாயா படம் தான் போயிருந்தேன். நானு நானே என் மச்சான் தங்கச்சி மூணு பேரும் அந்த படத்துக்கு போய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது சுரேந்திரன் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணிட்டு சத்யா உன்ட்ட பேசணும்னு சொன்னான் அப்படின்ற மாதிரி சொன்னான். நானு என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா பேசணும்னு சொன்னான் அந்த மாதிரி. ஸோ அவன் அன்னைக்கு ஏதோ டாபிக் எடுத்திருப்பான் போல. அப்போ அவன் வந்து என்னடா எப்போ பார்த்தாலும் எப்போ எப்போ மீட் பண்ணாலும் கார்த்திக் பற்றி சொல்லிட்டே இருக்கேன், நான் அவனை நேராகவே பார்த்து மீட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி, இவன் என்னப்பா எப்போ பார்த்தாலும் உன்னை பற்றி சொல்லிட்டு இருக்கான், உன் ஷார்ட் ஃபிலிம்லாம் காட்டுறான், நம்ம நேரில் மீட் சும்மா மீட் சும்மா தான் மீட் பண்ணோம். அப்போ அந்த ஐடியாவே இல்லை.
இல்ல.
அதாவது வந்து சொல்லிட்டே இருக்கான் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்கிறான். நான் ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் போகிறேன். போய் அவன் சுரேந்திரன் வீட்டில் மீட் பண்ணோம், சும்மா கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் ஈவினிங் வந்து காஃபி ஷாப் போகலாமா அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டேன். ஸோ அப்போ அவரும் வந்தா. ஸோ ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போனோம். பேசி பண்ணும்போது அந்த காஃபி ஷாப்லேயே நான் propose பண்ணேன்.
ஆ அன்னைக்கே உடனே சும்மா பார்க்க போய் உடனே propose பண்ண. என்னைக்கு propose பண்ணாரு?
அதான் twenty first
twenty first அந்த டூ டேஸ்ல மார்ச் நைன்டீன்த் வந்து கல்யாணம் வேண்டாம், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் propose பண்ணியாச்சு.
propose.
ஓகே.
பண்ணேன். டுவெண்ட்டி செகண்ட் எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்கிறேன், நான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுவேன்.
அவரு அவங்க என்ன என்ன நடக்குது இந்த இதுலன்ற மாதிரி ஆயிருப்பாங்களே.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செகண்ட் சொல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர்த் போல் திரும்ப நான் சென்னை வந்துட்டேன். சென்னை வந்து ரெண்டு நாளில் ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அவங்க என்னடா காமெடி பண்ணுற, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே பேசணும் அப்படின்னு, யாரு அப்படின்ற மாதிரி சொன்னா அதான் சொன்னது.
சரி, ஒரு ரெண்டு நாள்ல சொல்லிட்டீங்க.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் டக்குன்னு பேசினாங்க. ஸோ என் ரெண்டு பேருமே வந்து we are ready வந்து அதுக்கப்புறமேட்டு நம்ம இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படிலாம் இது வீட்டில் சொல்லிடலான்ற மாதிரி சொல்லிட்டு அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
இப்போ நம்ம படங்கள்லயே நிறைய பாக்குறோம், or practically it is not possible, ஒரு டைரக்டர் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ஆர் டைரக்டருக்கு ஆர் சினிமால ட்ரை பண்ற ஒரு பையனை வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா லைஃப் ரொம்ப அன்ஷூரா இருக்கும். அதுவும் இல்லாம நான் ஒரு டாக்டரா இருந்துகிட்டு, அதாவது ரொம்ப ப்ரொஃபஷனலான ரொம்ப ஸ்ட்ரீம்லைனான செம்ம ஹெக்டிக்கான ஒரு கெரியர் இல்லையா அது. அதுவா இருந்துட்டு ஒரு டைரக்டரை, அஸ்பைரிங் டைரக்டரை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய டெசிஷனா இருந்தது உங்களுக்கு? அது நீங்க எப்படி அவ்வளவு சீ டக்குன்னு எடுத்தீங்க?
என்னோட அது ஒரு ஒரு ஹேபிட் இருக்கு. லைக் ஃப்ரம் my childhood எல்லா டெசிஷன்ஸுமே is based on my intuition தான். எனக்கு வந்து it's not I'm not a very calculative ஒரு இது கரெக்டாக இது இப்படி இருக்கணும் அது அப்படி அந்த மாதிரி பர்சன் கிடையாது. I go with the flow and very intuitive. Like எனக்கு என்ன தோணுது my that's final. அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கிறது, அது ஏன் நான் இப்படி பண்ணேன்னு யோசிக்கிறதுக்கு கூட பண்ண மாட்டேன். Because that is meant to be, அந்த மாதிரி தான் நினைப்பேன். அவர் like when we met when I met him, அந் அவங்க வீட்டில் ஃப்ரெண்ட் வீட்டில் பார்க்கும்போது வந்து நார்மலாக தான் பேசணும். ஈவினிங் அவர் கேட்குறப்போ when I saw him, I don't even actually remember his face. Before my engagement I asked him to send his photo because I didn't remember his face.
ஏன்னா ரெண்டாவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களோ
ஏன்னா அந்த அளவுக்கு, because when he was walking ahead of me எனக்கு வந்து தோணுச்சு this is the person for me அப்படின்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
அப்படின்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
So that was when he proposed me, I said anyway they will get me married, so you ask in my home if they're okay, I'm very okay அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. We were like அவங்க ஓகே இல்லைனாலும் நம்ம பரவாயில்லன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் ஐயோ ஓகே பண்ணிடணும் இவங்கன்ற மாதிரி ஆயிட்டோம் ரெண்டு பேருமே.
பட் எதுவும் சொல்லல வீட்ல எல்லாம் எதுவும் சொல்லல, என்னம்மா நான் உங்களை டாக்டர் படிக்க வச்சிருக்கேன்?
அப்பா வந்துட்டு he was little bit hesitant. I have my mom is not there.
Okay
அப்பா மட்டும் தான். அப்பா வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சாரு, ஃபிலிம் இன்னுமே செட்டிலும் ஆகல, how is it is it ஓகேன்ற மாதிரி. அவருக்கு என்னன்னா over the period of time he trusts my decisions.
Okay
So அவர் வந்துட்டு when I said it's all ஓகேப்பா, I can take கேர்ன்னு he was like okay fine, if you are confident no problem அப்படின்னு சொல்லி he agreed.
சொல்லிட்டாரு.
So in that way very blessed to have good parents. அவங்க வீட்டு சைடும் சரி எங்கள் வீட்லேயும் சரி, They were very understanding and cooperative.
அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு it's coming டுகெதர்ல, அது எப்போ அவர் சொன்ன மாதிரி படம்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் சக்சஸ்
இல்லை இல்லை
நாளை
பார்ட்டி எல்லாம் பார்த்துட்டு?
ம்
நாளைய இயக்குனர் ஃபைனல்ஸ்க்கு அடுத்த நாள் எங்களுடைய என்கேஜ்மெண்ட்.
என்கேஜ்மெண்ட்.
அப்படியா?
ஸோ ஃபைனல்ஸ்க்கு நாங்கள் நான் வந்து லிட்ரலி என்னோட என்கேஜ்மெண்ட்க்கு கெஸ்ட் மாதிரி தான் போனேன். நான் இவங்களோடயே போயிட்டு ஃபைனல்ஸ் அட்டென்ட் பண்ணிட்டு, என்னோட என்கேஜ்மெண்ட்க்கு இவங்க கூடயே போயிட்டு, என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு இவங்க கூடயே ரிட்டர்னும் ஆயிட்டேன். Actually in fact he told me first, அவர் சொல்லும் போது வந்து நான் கல்யாணம் பண் நம்ம பண்ணிக்கலாம், பட் ஆனால் வந்துட்டு நான் கொஞ்சம் படம்லாம் பண்ண பிறகு செட்டில் ஆன பிறகு பண்ணிக்கலாம் தான் சொன்னார்.
ஃபர்ஸ்ட் படம் பண்ணதுக்கப்புறம், ஃபர்ஸ்ட் படம் கிடைச்சதுக்கப்புறம் பண்ணலான்ற மாதிரி சொன்னான். But she was very
I said no. அப்படி நீங்க சக்சஸ்ஃபுல் ஆன பிறகுதான் நான் உன் வாழ்க்கையில வரணும்னா I don't need that. I should be part of the journey. அப்பதான் it has meaning அப்படின்னு சொல்லி ஐ செட். அதனால he was also ready.
okay. So நீங்க சொல்லுங்க, அந்த பார்ட் ஆஃப் the journey எப்படி இருக்கு?
அதுதான் என்னன்னா அந்த நேரத்தில் ஒரு ஃப்ளோவில் போயிடுச்சு. என்னன்னா வந்து இப்போ நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
ஸோ there was no பணம் பிரச்சனைன்றது பெருசாக. ஏன்னா அப்போ நான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் எல்லாம் பண்ணேன். அப்போ டக்குன்னு வேலையை விட்டுட்டு நாளை இயக்குனர் பண்ணேன். நாளை இயக்குனர் ஜேர்னி வாஸ் லைக் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அந்த மாதிரி போயிட்டு, ஸோ ஐடியில் சம்பாரித்த பணம் எல்லாமே போட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நாளை இயக்குனர் எப்படியா ஜெயிச்சிடணுன்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அந்த பணம் எல்லாமே ஆல்மோஸ்ட் காலியாகிற நேரத்தில் தான் நாளை இயக்குனர் ஃபைனல் வரும்போது நான் இப்போ கல்யாணமும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு என்னாச்சு, நாளை இயக்குனர் தான் நாளை இயக்குனர் ஃபைனல் முடிஞ்சு அடுத்த அடுத்த நெக்ஸ்ட் டே is engagement அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அப்போ என்கேஜ்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண டேட் வந்து கல்யாணம் வந்து டிசம்பர் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு நாங்களாம் அந்த டீமாக ஒர்க் பண்ணிட்டு இருப்போம்ல, நான், அல்ஃபோன்ஸு, அப்புறம் மணிகண்டன், இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க டீமுக்கு நான் டைரக்ட் பண்ணுற மாதிரி இல்லை, இன்னொரு ஒரு படம் ஒன்று கிக் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
விஜய் சேதுபதி, பாபிலாம் வச்சு மணிகண்டன் டைரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு படம் கிக் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நான் அதில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணலான்ற மாதிரி ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து அப்போ அவர் திடீர்னு ஒரு நாள் மணிகண்டன் என்னை கூப்பிட்டு என்ன சொன்னார், இது மாதிரி டிசம்பரில் தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும், அப்போ நீங்கள் அதை எப்படி அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து இல்லை, ஒர்க் பண்ணால் பண்ணால் எனக்கு பெட்டராக இருக்கும்னு தோணுதுன்னா டிசம்பரில் தான் கல்யாணம்னு சொல்கிறீங்க, கல்யாணம் ஆன உடனே வந்து அசோசியேட்லாம் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அப்படியா, எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கல்யாணத்தை வந்து ரெண்டு மாதம் ப்ரீபோன் பண்ணிட்டேன் அக்டோபர் பண்ணிட்டு அவர் டீமே போய் சொன்னேன் நான், இந்த மாதிரி வந்து கல்யாணத்தை ப்ரீபோன் பண்ணிட்டேன்னா அவருமே ஷாக் ஆனார், என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாரு.
ஆ.
ஆமாம், அக்டோபரில் கல்யாணம் பண்ணால் டிசம்பர்லேருந்து நான் ஒர்க் பண்ண வந்துடுவேன் அப்படின்னு. பட் ஆனால் அந்த project didn't take off actually.
Okay.
So so actually என்ன ஆச்சுன்னா, என்னோட ஆக்சுவல் ஸ்ட்ரகிள், அதாவது இந்த with respect to my career, அதாவது இந்த ஃபிலிம் ஸ்ட்ரகிள் வந்து it started அந்த டைம் தான். அதுக்கு முன்னாடி கூட there was some cushioning.
ஓகே.
அதாவது ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறப்ப நான் என்கிட்டே கொஞ்சம் பணம் இருந்துச்சு, அந்த அப்பா அம்மையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அப்பாவும் சப்போர்ட் பண்ணாங்க. பட் அப்புறம் என் கல்யாணம் ஆகும்போது பார்த்தா நாளை இயக்குனர் முடிஞ்சிருச்சு. ஸோ நாளை இயக்குனர் ஜெயிச்சிட்டா வந்து நம்மளுக்கு உடனே ப்ரொடியூசர் கிடப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தது வந்து போய் அதுக்கு அதுக்கு நடக்காது. There is again a lot of ஸ்ட்ரகிள்ன்ற ஒரு டைமு. அண்ட் அவளுமே வந்து அவ she's a dentist and then is working with someone, அதாவது ஒரு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கில் ஒரு சேலரிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம் அது. And we are shifting to Chennai. ஆமாம், அவங்க வந்து அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதெல்லாம் வந்து பெங்களூர் அந்த அந்த சைடு கேஜிஎஃப் சைடு அதை அங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு ஜாப் ஒன்று பார்க்கணும், எனக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் பார்க்கணும். ஸோ அப்படி தான் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. But it was very beautiful. அது இப்போ நினைக்கும் போது இது இருக்குது. பட் ஆனால் அப்போ வந்து ஒரு ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு தைரியத்தில் ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒன் பெட்ரூம் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட்டு, அவள் வந்து காலைல ஒர்க்குக்கு போவா, நான் போய் இறக்கி விட்டுட்டு வந்துட்டு அப்புறமேட்டு ப்ரொடியூசர் தேடி இதெல்லாம் பண்ணி அது போச்சு. ஒரு மாதிரி ஒரு அந்த journey was very nice and beautiful. அது ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலி. டூ தௌசண்ட் டென்னில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு படம் நான் சைன் பண்ணும்போது டூ தௌசண்ட் டுவெல். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு one and half two years was full struggle தான். ஏன்னா வந்து she was there, அவ சொன்ன மாதிரி வந்து இந்த entire process of actually getting into cinema industry வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு. ஸோ ப்ரொடியூசர் மீட் பண்ணுவோம், இப்போ அது வந்து அவங்க ஓகேன்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு வந்து நாளைக்கு சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியே ஒரு ஆறு மாதம் போகும். அப்புறம் தான் you will realise that this won't happen. அப்புறம் வேற ஒரு ப்ரொடியூசரை பார்க்கணும், இல்லை இந்த கதை செட் ஆகாது, வேற ஒரு கதை எழுதணும். ஸோ அந்த மாதிரி நிறையா போயிட்டுருக்கும், நிறையா போயிட்டுருக்கும். பேரலாக வந்து she'll be working as a doctor in some clinic. So அவங்களுக்கு ஸோ இப்படியே போயிட்டு இருந்து பட் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து ஒரு படம் கிடச்சிச்சு, பீட்சா சைன் ஆச்சு. சைன் ஆனதுக்கு அப்புறமேட்டு அகைன் ஸோ அது வரைக்கும் அந்த two years was tough time, but it was அது கஷ்டமாக ஃபீல் ஆகலை. It was very it was very nice. And இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஒண்டர்ஃபுல்லான டைமாக தான் தெரியுது.
ஸோ நீங்க சொல்லுங்க மேம், அவர் சொன்ன போதே அவர் ரொம்ப அழகா சொன்னார், ஒரு ஒன் பெட்ரூம் ஃபிளாட், அவங்க காலைல போய் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க, நான் போய் விட்டுட்டு வருவேன். இந்த படத்துல எல்லாம் பாக்குற மாதிரி இருக்கும்ல, புதுசா லவ் மேரேஜ் பண்ணிட்டு புதுசா ஒரு ஊருக்கு வந்து வேலை தேடுற அந்த ஒரு பருவம், அது உங்களுக்கு எப்படி இருந்தது? டிஃபிகல்ட்டா இருந்ததா மேனேஜ் பண்றதுக்கு? ஏன்னா ஃபினான்ஷியலா நீங்க தான் ஹோல்ட் பண்ணிருப்பீங்க ஃபேமிலியை.
டிஃபிகல்ட்டா இல்லை, பட் ஆனால் yeah, the difficult aspect in this was அந்த எமோஷ்னல் இது மெயின்டைன் பண்றது தான். Because ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுவார் when he goes and comes and something doesn't happen the way it is supposed to. அது வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மூட் ஸ்விங்ஸ் அதெல்லாம் தான் வந்து லைக் you know manage பண்றது, like basically to keep him calm, to make him realise like something good will come, something good will come, அந்த ஒரு ஜோன்ல வைக்கிறது மட்டும்தான். But otherwise it was not difficult. Like he said, it was very beautiful. எனக்கு வந்து everything happens for reason, everything is for good. So we were happy then, we are happy now.
Nice nice.
Gravy கேரக்டர்லாம் வந்து இந்த அருள் அப்படின்னு ஒரு எஸ் ஜே சூர்யா பண்ணியிருப்பாரு. So he will be like in full depression mode when his film is not releasing. அதனால ஃபுல் நிறையா குடிச்சிட்டு வந்துட்டு அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து how she dealt me when I was in that kind of a zone.
Okay.
அதாவது நானும் அந்த மாதிரி ஜோன் நிறையா நிறையா போயிருக்கேன். அதாவது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம்லேருந்து பீட்சாலேருந்து பீட்சா முடிச்சிருந்தோம், ஜிகர்தண்டால ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. அந்த படம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ரிலீஸ் ஆகாமல் போச்சு. அப்போ வந்து I was நம்ம டிப்ரெஷன் அப்படின்னாலே வந்து உடனே போய் சரக்கு அடிச்சுட்டு வந்து அது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து it became very so but how she dealt with me, அதுவே ஒரு பெரிய இன்புட்டாக இருந்துச்சு.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் அந்த கேரக்டர் மாதிரி ரியாக்ட் பண்றதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்க.
அந்த கேரக்டர் மாதிரினா it is not very obvious.
Ah.
Basically அவருடைய கேரக்டர் தான் அந்த கேரக்டர்ல வருதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணும்.
அதுல வருது.
It's not about writing an imaginary character and taking that inside you. It is what is inside you that portray that comes out.
part of him வருதுன்றீங்க. ஆ.
அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகும். But I am like not someone who gets very uh, shot up or angered so easily. So வந்துட்டு அவர் ஒரு ஜோன்ல வந்தாருன்னா I'll be in a calmer zone. I'm like okay, I let him be.
அந்த மாதிரிதான் இருப்பீங்க.
கொஞ்ச நேரம் விட்டுட்டாலே அவரே ரியல் ரியலைஸ் ரிலாக்ஸ் ஆயிடுவாரு.
He'll be ஓகேன்ற மாதிரி. நைஸ். ஆக்சுவலா வந்து உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சேன், அவர் எழுதின படங்கள்ல வந்துட்டு எந்த ஃபீமேல் கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க பார்த்து ரசிச்சு இது ரொம்ப ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, மேபி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட நீங்க அதை அவர்கிட்ட சொல்லிருக்கலாம், இல்ல படம் பார்த்துட்டு வந்து சொல்லிருக்கலாம்.
எல்லா கேரக்டர்ஸுமே எனக்கு பிடிக்கும்.
ஏதாவது ஒரு பர்டிகுலர்
எல்லா கேரக்டர்ஸுமே வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஆக்சுவலி.
பிடிக்கும். ரொம்ப இல்
எல்லாமே ஒரு மாதிரியா, because எல்லாமே எல் எல்லா கேரக்டர்ஸ் கேரக்டர்லயுமே ஒரு தனி இது இருக்கும்.
தனித்துவம் இருக்கும்.
அண்ட் அதுல வந்து அந்த travel of that character also will be very beautiful and the finish of it also. அதனால மோஸ்ட்லி ஆல் the characters எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
He's been a very depth lover. அந்த படத்துலலாம் பார்க்கும்போது அவரோட கேரக்டர்ஸ்லாம் அப்படியே ரொம்ப அப்படியே உருகி உருகி அது வேற மாதிரி ஒரு ஆங்கிள் காமிப்பாரு. ரியல் டைம்ல ஒரு சாக்லேட் பாய் லவர் அவரு, இல்ல ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப சீரியஸா இல்ல உட்காரு உன்கிட்ட பேசணும் அந்த மாதிரி ரொம்ப டெப்தான
சாக்லேட் பாய் லவர்லாம் கிடையாது. Like it's not like we are என்ன சொல்றது, இது
ah கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு
கிஃப்ட் அதை பயங்கரமா அது பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி, இல்லைன்னா வந்து அது கொடுத்தாதான் லவ் அப்படியெல்லாம் கிடையாது.
கிடையாது.
But yeah, he's a very என்ன சொல்றது, sensible person and very caring person.
எங்களுக்கு ஒரு ஒரு மொமெண்ட் சொல்லுங்க மேம், ஸ்பெஷலா அவர் உங்களுக்காக ஏதாவது பண்ணி கொடுத்தோ இல்ல ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்தோ, இல்ல it it can be before marriage ஒரு ஆஃப்டர் மேரேஜ், அது ரொம்ப ஸ்பெஷலான மொமெண்ட், இன்னைக்கு வரைக்கும் என்னால அதை மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு தருணம்.
நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கு. It's very silly, but it might look sound very silly to you, but for me it is very precious.
உங்களுக்கு அது ப்ரெஷஸா இருந்ததா போதும். Ah
So I love uh, soft toys.
ஆ இந்த பொம்மை தானே மேம்?
பொம்மைங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். But at the same time I'm a very wise person. என்னோட சைல்ட்ஹுட்லலாம் I have not owned soft toys.
Ah
So வந்து அது என்னைக்கோ ஒரு நாள் இவருக்கு சொல்லியிருந்ததுனால one of my birthday he gifted me like a box full of uh, soft toys and teddy bear. So அது வந்து one of the very precious moment.
என்னங்க இந்த College பொண்ணு சொல்ற மாதிரி சொல்றீங்க? கரடி பொம்மை வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதுதான் சொன்னேன்.
நான் எவ்வளவு பெருசா ஆத்மாத்மமா அவர் ஏதாவது பண்ணாரான்னு கேட்டா ஒரு டப்பா ஃபுல்லா அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இன்னைக்கு வரைக்கும். Best thing has done.
I mean, like uh, that is one of the things. There are a lot of other things like that.
Okay
Like அவர் எங்கேயாவது ஊருக்கு போனாங்க, அங்க வந்துட்டு அந்த ஃப்ளவர்ஸ் வரும் இல்லையா, like real flowers which will uh, which will not die in a day. அவங்க வந்து they would have groomed it such that it will stay for longer years. So அந்த மாதிரி வெரி தாட்ஃபுல்லா.
நீங்க ஆக்சுவலா சாக்லேட் பாய் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வாங்கி கொடுத்த கிஃப்ட் எல்லாம் சொல்றீங்க பாத்தீங்களா? பூ, கரடி பொம்மை, அடுத்து நாய்க்குட்டி.
இல்ல என்னன்னா நம்ம வந்து நானும் இப்போ நிறைய இப்போ நாய்க்குட்டி
நாய்க்குட்டி இல்ல,
நாய்க்குட்டி இன்னும் வாங்கி தரல.
தான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து கொஞ்சம் டைம் ஆகட்டும் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப டிராவல் பண்ணுவோம், அது டிப்ரெஸ் ஆயிடும்.
சோ அது அதனால
அதனால இவர் வந்து வேண்டாம்.
அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஒரு ஐபேடு, ஒரு ஃபோன் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோம்னா பெருசாவே ரியாக்ஷன் இருக்காது.
ஓ
ஓ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வந்து என்னடா அந்த மாதிரி இருக்கும்.
ஐபேட் தானே.
ஆனா இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ்க்கு பார்த்தா பயங்கரமான ரியாக்ஷன் வரும். அதனால ஜட்ஜே பண்ண முடியாது. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு நான் யூஎஸ் போயிருந்தேன் ரீசெண்டாக.
ஓகே.
அப்போ வந்து ஒரு ஃப்ளவர் ஒரு ஷாப் இருந்துச்சு, ரொம்ப யூனிக்கான ஒரு ஷாப், புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஃப்ரெண்டு சொன்னார். என்னன்னா அந்த அது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அந்த ரியல் ஃப்ளவர்ஸ் தான், ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு வந்து அது இருக்கும். அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வந்து it won't அந்த ட்ரை ஆகாது, அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
டை ஆ
ஸோ நானும் வாங்கிட்டேன், ஆர்வ கோளாறுல வாங்கிட்டேன். அதை வாங்கினா அப்புறம் வந்து அதை செக்இன் பேக்கேஜில் வைக்க முடியல, வச்சா அது மடங்கிருமோன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஸோ அப்புறம் கையில் தூக்கிட்டு போகணும். கையில் தூக்கிட்டு போகும்போதும் அந்த என்னோட பேக்கில் வச்சா, ஸோ நான் வந்து அங்கேருந்து துபாய் வந்து துபாயில வர வரைக்கும் அதை அப்படியே பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு ஒரு வாட்டியும் வந்து ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் சொல்லி அதை பாருங்க கரெக்டாக இருக்கா பாருங்க அப்படிலாம் சொல்லிட்டு வந்து வந்துட்டு வந்து கொடுக்குறேன். வந்துட்டு கொடுத்தோன்னா ஓ அப்படியா நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அவன் அடியே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே தூக்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து ஏதோ ஒரு கபோர்டுக்குள்ள வச்சான். நான் வந்து இது கபோர்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிடையாது, வெளியில வை அப்படின்னு மாதிரி சொன்னோன்னா அப்புறம் அதை வந்து தூக்கி இப்போ நம்ம நம்ம தப்பா நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக எனக்கு செம்மையா இருக்கு
இல்ல.
அந்த மாதிரி சூப்பரா இருக்கு வா அப்படின்ற மாதிரி. நம்மளுக்கு ஜட்ஜே பண்ண முடியாது, அந்த அந்த கிஃப்ட் இதெல்லாம் பண்ண முடியாது. அதே தான் அவளுக்குமே அதே தான் பயங்கரமான ஒரு கிஃப்ட்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த சர்ப்ரைஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் யோசிச்சு பண்றதெல்லாம் அவ தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாளைக்கு பர்த்டேனா நம்ம இன்னைக்கு தான் யோசிப்போம் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்றப்போ. இப்போ ஐபேட் வாங்குறது இதெல்லாம் ஈஸி ஆக்சுவலி, டக்குன்னு போனால் ஃபோன் பண்ணி சொன்னால் வந்து கொடுத்துருவாங்க, நம்ம காசு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒன்று போகுது இல்லை.
வாங்கிடலாம்,
பட் ஆனால் இந்த மாதிரி யோசிச்சு ஒன்று பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஒன்று வேணும்.
டைம் வேணும். ஸோ நம்ம கிஃப்டிங் அதெல்லாம் நிறைய பண்ணியிருப்போம். பட் வந்துட்டு சாரி thank you என்னைக்காவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் சொல்ல மறந்து இந்த ஒரு தருணத்தை யூஸ் பண்ணி சொல்லணும்னு நினைச்சா எதுக்காக சொல்வீங்க?
அதான் சொல்லிட்டோம் ஆல்ரெடி.
ஆமா.
இல்ல இல்ல இப்ப நீங்க சொல்லிதான் ஆகணும்.
சொல்ல மறந்து.
ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ரொம்ப பெட்டி திங்கா இருக்கலாம், அப்ப நீங்க ஏதாவது கோவப்பட்டிருக்கலாம் அவங்க மேல, இல்ல வந்துட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு அவங்கள thank பண்ணாம போயிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளவரை பார்த்த உடனே thank பண்ணாம கொஞ்ச நேரம் கழிச்சு thank பண்ண மாதிரி பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்க.
இல்ல, அதை thank பண்ணேன், அதை thank பண்ணேன் உடனே கூட.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா வந்து நான் வந்து ஒரு ரியாக்ஷன் இமேஜின் பண்ணியிருப்பேன், அது அது வரலைன்னா அது அது
வாவ்!
அது அது எல்லாத்துலயும் இருக்கும்.
எல்லாத்துலயுமே நடக்கும் ஆக்சுவலி.
அவர் சொல்ற கதை முதற்கொண்டு எல்லாத்துக்குமே ஏதாவது ஒண்ணு காட்டுறாருன்னா அதுக்குமே ஒரு ரியாக்ஷன், அவரு ஒரு ரியாக்ஷன் ஒன் மைண்ட்ல வச்சிருப்பாரு.
எதிர்பார்த்து வச்சிருப்பாரு.
நம்ம வந்து நம் வேற மாதிரி கொடுத்தோம்னா அவர் வந்து ஐயோ எப்படி கொடுக்கணும்னு சொல்ல அதையும் சொல்லிடுவேன், நான் கொடுத்துட்றேன் அதே மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸ். பட் சாரி thanks.
ஆமாம், நான் அதுக்கு சாரி சொல்லிடுறேன்.
ஆ.
ஏன்னா அந்த மாதிரி நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கோம், அதை போய் ப்ளே பண்ணி காட்டுவேன், பார்த்துட்டே இருப்பேன். அவன் வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னான்னா நான் வந்து என்ன என்ன நல்லா இல்லையா, அப்போ நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்னு. நல்லா இருக்குன்னா எப்படி சொல்ல மாட்டாங்களே, அப்போ எப்படி சொல்லுவாங்க? கொஞ்சமா எக்ஸைட்மெண்ட் ஃபேஸ்ல தெரியலையே. ஏன்னா எக்ஸைட்மெண்ட் ஆயிருக்கேன், ஆனால் வந்து இப்படி கொஞ்ச நேரம் சண்டையா போயிடும் அது. நான் இனிமேல் உன்னை காட்டவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லி. ஸோ அதுக்கு சாரி.
அதுதான் அதுதான் சாரி சொல்ல வேண்டிய விஷயம். நீங்க
சம்டைம்ஸ் அவர் வந்து காலையில நான் தூங்கும் போது அவர் சீக்கிரம் எழுந்திருவாரு. What ever it is, எவ்வளோ லேட்டா வந்து படுத்தாலும் சீக்கிரம் எழுந்திருவாரு.
ம்
எனக்கு வந்து லேட்டா படுத்தாலும் சீக்கிரம் எந்திரிக்கிறது கஷ்டம். So he comes and ask for coffee. அப்போ வந்து நான் தூக்கத்துல முடியாதுன்னு சொல்லிடுவேன். I'm so sorry for that.
Coffee போட்டு தர முடியாததுக்கெல்லாமாங்க சாரி கேட்பாங்க. அதுதான் உங்களோட எக்ஸ்ட்ரீம் சாரி. அவ்வளவுதான்,
வேற என்ன பண்றோம்?
வேற தான் இருக்கு, பட் ஆனால் அது நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம்.
அதுக்கு மேல எதுவும் இல்ல, அவ்வளவுதான் இருக்கு.
ம்
Okay okay, thank you.
already இல்ல. Thanks for coming to my life. அது நிறைய வாட்டி thank பண்ணியிருக்கேன், பட் இப்பயும் பண்ணிடுறேன்.
Wow. ரெண்டு பேர்ல யார் ரொம்ப பொசசிவ்?
ரெண்டு பேருமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ரெண்டு பேருமே கிடையாதா?
ம்
சுத்தமா பொசசிவ் கிடையாது. யாரோட பேசுற, வாட்ஸ்அப்ல யார் அது புது கான்டாக்ட், இன்ஸ்டாகிராம்ல யாரு ரெக்வஸ்ட் கொடுக்குறது,
இல்லை, அந்த மாதிரி ரெண்டு பேருமே
ரெண்டு பேரும் நான் இன்ஸ்டாகிராம்க்கே பாதி போக மாட்டேன். இதுல அதுல போய் யூரோப் இவர் யார பேசுறாரு பாக்குறாருன்ற அளவுக்கு பாக்குற அளவுக்கு எல்லாம் சான்ஸ் இல்லை.
வாய்ப்பே இல்லை. எதுக்கு லேட்டா வந்தீங்க, இன்னைக்கு ஷூட்டே இல்லையே, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
இது மட்டும் இல்லை.
ஜஸ்ட் ஆஸ்க், ஃபோன் பண்ணி கேட்பேன் எத்தனை மணிக்கு வருவீங்கன்ட்டு. அவர் சொல்ற டைம்க்கு ஒரு டூ ஹவர்ஸ் ப்ளஸ் வச்சுப்பேன் நான். அங்க இருந்து அதுக்குள்ள ஏதாவது ஒரு நேரத்துல வந்துருவாரு அப்படின்ட்டு.
நீங்களே கால்குலேஷன் பண்ணி. Okay, nice. சக்சஸ்ஃபுல்லான மேரேஜ் லைஃப்க்கு என்ன மாதிரி இருக்கணும் husband and wife?
Most important வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கணும். அண்ட் அன்ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது. You should be yourself. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து day one when you meet itself, இப்போ ஸ்டார்டிங்ல I feel these days or whatever, even during our days, what girls or boys என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, they will pretend to be someone else to impress the girl.
ஆ,
அந்த பசங்க வந்து பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக அவ என்ன சொன்னாலும் ஓகே ஓகே ஓகே. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, after some time when the reality starts hitting, அப்போ வந்து it they start like they end up with fights or issues. எங்களுக்கு வந்துட்டு we were very clear. I feel the guy should be himself, the girl should be herself from the beginning. அப்போ வந்து they they know, நம்ம என்டர் ஆகும்போதே we know what we are getting into, and if we know what we are getting into and we, if we are still there, then we are strong with our love. So it will sustain for longer.
அவரோட மூவியோட விமர்சனங்கள் உங்களை என்னைக்காவது பயங்கரமா அஃபெக்ட் பண்ணிருக்கா?
ஆஹ் ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டோ இல்ல ஒரு ட்ரோலோ ஏதாவது வந்து அவர் அஃபெக்ட்
நான் யூஸ்வலி அது பார்க்க மாட்டேன். அவர் பார்த்துட்டு பயங்கரமா அஃபெக்ட் ஆவாரு. அவரையும் பார்க்காதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவேன்.
ஆமாம், அந்த அந்த மாதிரி மூமெண்ட்லாம் நிறைய இருக்கு. எனக்கு எனக்கு சில விஷயங்கள், இப்போ ஒரு படம் நம்ம இப்படி தான் போகும், இப்படி சரியாக ரிசீவ் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சில விஷயம் பாதிக்கும்ல. ஸோ அது வந்து she will always tell that அதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு. அதான் நான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ஒரு thanks சொல்லும் போது அந்த மாதிரி அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் தான் நிறையா அதுலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். அது அது அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு அசெப்ட் த ஒரு she won't even mind. அதை நம்ம நம்ம நினச்சிருப்போம் பெருசாக இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவோம். She won't even mind, she will tell அதெல்லாம் வந்து எடுத்துக்கவே கூடாதுன்ற மாதிரி தான்.
See, as long as we are true to ourselves, நம்ம வந்து கொடுக்கறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும். Result is not in our hands. Result is in the universe's hand. However it comes, that's fine. You have to just move on. Your passion is to make movie. You're, mo- you're making movie, right? அதுக்கு மேல வந்து you can't go and uh, in uh, like infiltrate into each and every person's mind and instill like, you know, you think, you tell good about me, you tell good about the movie அப்படின்னு.
அவங்க என்ன யோசிக்கிறாங்க,
We cannot do that. And it is every individual person's wish தான் அது. ஸோ வந்து that is not in our hand. That which is not in our hand is not my business. That's what I tell. That's not our business, first of all.
நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
Anyone's நம்ம கையில என்ன இருக்கோ அதை நம்ம கரெக்டா பண்ணணும். அதுல நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம கையில இல்லாத விஷயத்தை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது.
லாட் ஆஃப் திங்ஸ் நீங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறது வந்து ரொம்ப அலைக்கா இருக்கு. ரொம்ப அழகா இருந்தது this conversation with you.
Thank you.
உங்களோட லவ் பத்தி, உங்களோட வெட்டிங் பத்தி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். I think இதுல இருந்து கொஞ்சமாவது அவங்களோட கல்யாண வாழ்க்கைக்கு பாக்குற வியூவர்ஸ் வந்து எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி மெயின்டைன் பண்றதுல இருந்து எல்லாத்துலயுமே. Thank you so much. It's great evening with you.
Thank you. Thank you.
Thank.
Thank you.
Same here. Thank you so much. Thank you.